Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க சந்திப்பிழை. சந்திப்பிழையில வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்கள் இருக்கு இல்லையா, அதான் மிகா இடங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, வல்லினம் வந்து எந்தெந்த இடத்துல நமக்கு மிகாது அப்படின்னு பார்க்க போறோம். வல்லின எழுத்துக்கள் எது எது? கசட தபர இல்லையா? அப்ப அந்த எழுத்துக்கள்லாம் நமக்கு எந்தெந்த இடத்துல மிகாதுன்னு பார்க்க போறோம். த ச ட த ப ர. இந்த வல்லின மெய்யெழுத்துக்கள்லாம் எந்தெந்த இடத்துல நமக்கு மிகாதுன்னு பார்க்கலாமா? இப்ப பாருங்க, இப்ப நான் இது ஃபுல்லாவே நடத்தினா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகுங்கிறதால நான் போர்டுல எழுதிட்டேன், பாத்துங்க. எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்களை அடுத்துனா என்ன? இப்ப பாருங்க, கலைவாணி ஓடினாள், கலைவாணி எழுதினாள். அப்ப கலைவாணிங்கிறது எழுவாய், அதாவது இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட்னு சொல்றோம் இல்லையா, அது எழுவாய்க்கு அடுத்து வல்லினம் மிகாதுமா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே போல அது இது எது என்னும் சுட்டு சொற்களுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. இப்ப சுட்டு சொற்கள்னா என்ன? இது என்ன, அது எங்கே அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அந்த மாதிரி இது பெரியது, அது ஓடியது, அது எங்கே, அந்த மாதிரி சுட்டு சொற்கள். சுட்டுனா சுட்டி கேட்கும் சொற்கள். இதற்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. ஃபர்ஸ்ட் எழுவாய்க்கு அடுத்து வல்லினம் மிகாது. அடுத்து அது இது எது என்னும் சுட்டு சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் இவற்றிற்கு பின்னாலும் வல்லினம் மிகாதுமா. இப்ப பெயரெச்சம்னா என்ன, எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? பெயரெச்சம்னா நம்ம ஏற்கனவே இலக்கண குறிப்புல நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இன்னும் ஈஸியா உங்களுக்கு சொல்லணும்னா இப்ப பாருங்களேன், வந்த, சென்ற, படித்த, இதெல்லாம் சொல்லி பார்க்கும்போது நம்ம உச்சரிக்கும் பொழுது விகுதியில் ஆ என்னும் சொல்லை கொண்டு ஆ என்னும் எழுத்து வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். அதே ஊ ஈ வந்துச்சுன்னா வினையெச்சம் நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப பாருங்க, வந்த இத்து குட்டலா வருதா? அடுத்து பாருங்க, சென்ற இரு குட்டலா. இதுல பாருங்க, படித்த இத்து குட்டல் அ. இந்த மாதிரி விகுதியானது அந்த சொல்லானது முழுமை அடையாம இருக்கிறதுக்கு பேர் தான் எச்சம். அதே பெயரெச்சம்னா இந்த மாதிரி ஆ என்னும் ஓசையில் முடிந்தால் அது பெயரெச்சம். இப்ப பாருங்க, எழுதிய, எழுதிய ஈ குட்டல் அ ஓசை வருதா? நம்ம சொல்லி பார்க்கணும், சும்மா இந்த மாதிரி இதெல்லாம் பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியமா இல்லை, நம்ம சொல்லி பார்த்தாலே போதும். எழுதிய, எழுதிய பாடல். அப்ப எழுதிய அப்படின்னு சவுண்ட் வருதா? அப்ப அது பெயரெச்சம். அந்த மாதிரி பெயரெச்சத்திற்கு பின்னாலும் வல்லினம் மிகாது. எதிர்மறை பெயரெச்சம்னா இப்ப எழுதிய அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை என்ன? எழுதாத, அவ்வளவுதான். எழுதாத, அதுலயே ஆ சவுண்ட் தான் வரும்.
இந்த மாதிரி பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்னாலும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்கள்ல வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வர்றதுன்னா என்ன? வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை எழுத்து என்ன? ஃபர்ஸ்ட் வேற்றுமை எழுத்துக்கள்லாம் என்னன்னா ஐ, ஆர், கு, இன், அது, கண் இல்லையா? இப்ப முதல் வேற்றுமை இல்ல, முதல் வேற்றுமை கிடையாது, எட்டாம் வேற்றுமையும் கிடையாது. அப்ப இதுதான் இரண்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. அதுல இரண்டாம் வேற்றுமை மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் வேற்றுமைங்கிறது எது? ஐ. இப்ப பாருங்க, பழத்தை தின்றான், பழத்தை தின்றேன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். பழத்தை, அப்ப பழம் தின்றேன் அப்படின்னு தான் இருக்கும். மறைந்து வரும் இடங்களில் இருக்கு இல்லையா? அப்ப பழம் தின்றேன்னா அப்ப இதுல என்ன மறைஞ்சிருக்கு? ஐ, பழத்தை தின்றேன், பழத்தை தின்றேன். அப்ப ஐ மறைந்து வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன மிகாது? வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா என்ன? ஈஸியா உங்களுக்கு ஷார்ட்கட்ல சொல்லணும்னா மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும், அது வினைத்தொகை. மூன்று காலங்கள்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலங்களையும் நிகழ்த்தி வரும், அது வினைத்தொகை. அந்த மாதிரி வினைத்தொகையின் பின்னாலும் வல்லினம் மிகாது. இப்ப இதை பிரிச்சு பாருங்க, சுடுசோறு, சுடுச்சோறுன்னு எழுதக்கூடாது. சுடுசோறு, வளர்பிறை, வளர்பிறை. இப்ப பாருங்க, சுடுசோறு, சுடும் சோறு, சுடுகின்ற சோறு, வளர்பிறை, வளரும் பிறை, வளர்கின்ற பிறை. அப்ப இந்த மாதிரியான வினைத்தொகைக்கு முன்ன வினைத்தொகையிலையும் நமக்கு என்ன மிகாது? வல்லினம் மிகாது. இப்ப இது வரைக்கும் என்னென்னலாம் நம்ம பார்த்துக்கோம் சொல்லுங்க. எழுவாயில் வல்லினம் மிகாது, அது இது எது என்னும் சுட்டு சொற்களின் பின்னும் வல்லினம் மிகாது. அடுத்து பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, அப்படி இப்படி எப்படி என்னும் சொற்கள். இப்ப அது இது எது இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு டிவி சீரியல், டிவி ப்ரோக்ராம் மாதிரி வருதா? அது ஞாபகம் வச்சுங்க நல்லா. அது மாதிரி அப்படி இப்படி எப்படி என்னும் சொற்கள்ல வல்லினம் மிகும். அந்த மூன்று சொற்களை தவிர்த்து படி என்னும் முடிவு அனைத்து சொற்களிலும் வல்லினம் மிகாது. ஞாபகம் வச்சுங்க. அப்படி இப்படி எப்படி என்ற சொற்களை தவிர்த்து மீதி உள்ள படி என முடியும் அனைத்து சொற்களிலும் வல்லினம் மிகாது. படிக்கும் படி, இந்த இடத்துல படின்னு இருக்கா? படிக்கும்படி சொன்னேன். அப்ப இங்க இச்சுன்னு வரணுங்க, ச வரிசை இருக்குது, அப்ப இச்சு வரணும். அப்ப வரணுமா அந்த இடத்துல? வரக்கூடாது, ஏன்னா படி அப்படின்னு வந்திருக்கு. அப்ப வல்லினம் மிகாது. இங்கேயும் பாருங்க, வல்லினம் மிகாது. ஓகே, இப்ப இதுலயும் அப்படி படி இருக்கு, இப்படி படி இருக்கு, எப்படி படி இருக்கு. அதனால இந்த வல்லினம் மிகாதுன்னு விட்டுறாதீங்க. இந்த மூன்றுக்கும் வல்லினம் மிகும். அதனாலதான் நான் அதை எழுதிட்டேன். அப்படி இப்படி எப்படி இவற்றை தவிர மீதி படி என முடியும் அனைத்து சொற்களிலும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, அன்று இன்று என்று, அடுத்து அடா அடி ஆவது இவற்றின் பின்னாலும் வல்லினம் மிகாது. அன்று சென்றாள், என்று போனாள், இன்று வருவாள். அத எப்படி சொல்லுவாங்க, ஒரு பெண்பால் சொல்லுவோம் இல்லையா, அடி. இது வந்து பெண்பாலை சொல்றது அடின்னு. அடா பெண்பால், சென்றாயடா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அடா. இது ஆண் பாலை குறிக்கும், இது பெண் பாலை குறிக்கும். இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு பின்னாடியே வல்லினம் மிகாது. இவற்றிலும் வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று அடா அடி இந்த மாதிரி எழுத்துக்களிலும் சொற்களிலும் வல்லினம் மிகாதுமா. அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்ன? உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவதுதான் உம்மை தொகை. இப்ப பாருங்களேன், உம் என்னும் சொல் இடைச்சொல், இது வந்து இடைச்சொல் தானே, இடைச்சொல் மறைந்து வருவது. இப்ப பாருங்க, இரவு பகல், இரவு பகல். அடுத்து தாய் தந்தை, தாய் தந்தை, தாய் சேய். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் உண்மை தொகை. அப்ப இதை எப்படி மறைந்து வர்றதுன்னா எப்படி, இரவும் பகலும் உம் மறைந்து வந்திருக்கா, தாயும் தந்தையும், தாயும் சேயும், அந்த மாதிரி உம்மை தொகையிலும் வல்லினம் மிகாது. ஓகே, இப்ப பாருங்க, அப்படி இப்படி எப்படி என்ற சொற்களை தவிர மீதமுள்ள அனைத்து படி என முடியும் விகுதி பெற்ற அனைத்து சொற்களிலும் வல்லினம் மிகாது. அதே மாதிரி அன்று இன்று என்று அடா அடி என்ற சொற்களிலும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையிலும் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்னன்னு உங்களுக்கு இலக்கண குறிப்புல நான் நடத்திருக்கேன், இருந்தாலும் இப்பயும் உங்களுக்கு சொல்லிட்டேன். உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரி எது? ஆளுக்குலாம் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, விழித்தொடரில் வல்லினம் மிகாது. விழினா என்னம்மா? விழினா அழைத்தல். விழினா என்ன? அழைத்தல். அப்ப விழித்தொடர் என்ன ஒரு சொல்லுங்க? தம்பி வா, தம்பி வா. அடுத்து இங்கே, அங்கே போ, அந்த மாதிரி அழைக்கிறது, அழைக்கிற மாதிரி சொற்கள்ல நமக்கு வல்லினம் மிகாது. விழித்தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, வியங்கோல் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. வியங்கோல் வினைமுற்றுனா என்ன? க, இய, இயர் என்னும் விகுதியை பெற்று வரும் சொற்களில் வல்லினம் மிகாதுமா. இப்ப எப்படி மிஸ் இது விகுதி அப்படின்னாக்க, வாழ்க சொல்லுங்க, வாழ்க, ஒழிக, வாழிய, வாழியர். பாருங்க, க விகுதி பெற்றிருக்கா, வாழிய, இய விகுதி பெற்றிருக்கா, வாழியர், இயர் விகுதி பெற்றிருக்கா. இதுதான் வியங்கோல் வினைமுற்று எழுத்துக்கள் விகுதி. வியங்கோல் வினைமுற்றோடைய விகுதிகள் தான் க, இய, இயர். இப்ப இவற்றிலும் வல்லினம் மிகாது. வியங்கோல் வினைமுற்றிலும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, வாழ்க பல்லாண்டு அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. வாழ்க பல்லாண்டு அப்படின்னு உங்களுக்கு வினா வந்துருந்துச்சுன்னா அப்ப இங்க நமக்கு வல்லினம் மிகுமா மிகாத? சந்திப்பிழையில வல்லினம் மிகாது. 8, 10 தவிர பிற எண்ணு பெயர்களுடனும் வல்லினம் மிகாதுமா. 8லயும் 10லயும் வல்லினம் மிகும். நான் அதனாலதான் அது ரெண்டை மட்டும் எழுதிட்டேன். மீதி எந்த ஒரு எண்ணு பெயரிலும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம் அப்படின்னு எழுதும்போது, ஓர் புத்தகம் அப்படின்னு எழுதும்போது அந்த இடத்துல என்ன நமக்கு வல்லினம் மிகக்கூடாது, வல்லினம் மிகாது. அதே மாதிரி இரண்டு காளைகள், 3 நோட்டுகள் அப்படிலாம் எழுதுறோம்னா அந்த இடத்துல நமக்கு வல்லினம் மிகாது. 8, 10 தவிர பிற எண்ணு பெயர்களில் வல்லினம் மிகாது. அடுத்து மூன்றாம், இப்ப நான் ஏற்கனவே இங்க இரண்டாம் எழுதிட்டேன், திரும்பவும் அங்க எழுதியிருக்கேன், அதையெல்லாம் விட்டுட்டேங்கிறதால நான் இங்க எழுதிருக்கேன் அந்த பாயிண்ட. திரும்பவும் இரண்டாம் மட்டும்தான் அங்க நம்ம சொன்னோம் இல்லையா? இல்ல பாருங்க, இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகையிலும் வல்லினம் மிகாது. 2, 3, 4, 5 இந்த வேற்றுமை தொகையிலும் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. நம்ம இங்க வேற்றுமை தொகை எங்க எழுதணும் இருக்கு பாருங்க. 2, 3, 4, 5. இந்த ஐந்துன்னா இன்னுன்னா என்ன அப்படின்னாக்கா இருந்ததுன்னா வரும் இல்லையா, அதுதான் இன்னுன்னு போட்டிருக்கோம். இன் இதில் அப்படின்ட்டு I all கு இன். இந்த நான்குலையும் நமக்கு வல்லினம் மிகாதுமா. இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமையிலும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன? ஒரு சொல்லை பிரித்தோம்னா முதலில் வருவது நிலைமொழி, அதை தொடர்ந்து வருவது வருமொழி.
இப்ப அதுல உயர்திணையே அமைகிறது. உயர்திணைனா என்ன? நம்ம மனிதர்கள் தான். மனிதர்களுடைய பெயர் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல வந்து அந்த நிலைமொழியில் முதலில் வர்றது நம்மளுடைய பெயர் வர மாதிரி இருந்துச்சுன்னா, பெயர்னா பெயர் கிடையாது, நம்மளை குறித்து வந்தால், மனிதர்களை உயர்திணையை குறித்து வந்தால் அதுலையும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, சால தவ இதெல்லாம் என்ன? சால தவ தடலாம் உரிச்சொற்கள். உரிச்சொற்கள்ல இவ்வளவு மட்டும்தானா அப்படின்னாக்கா இதுல மட்டும்தான் நமக்கு மிகாது, மீதி எல்லாத்துலயுமே மிகும். சால தவ தட என்னும் உரிச்சொற்களில் தவிர்த்து மீது அனைத்திலும் வல்லினம் மிகாதுமா? ஆமா, சால தவ தட இவற்றை தவிர்த்து மீதி அனைத்து உரிச்சொற்களிலும் வல்லினம் மிகாது. மீதி என்னென்ன இருக்குது சொல்லுங்க? உரு இருக்கு, கடி இருக்கு, நனி இருக்கு, மா இருக்கு. இப்ப இவற்றெல்லாம் ஒரு நமக்கு என்ன வல்லினம் மிகாது. இப்ப சால தவ தட என்னும் உரிச்சொற்களை தவிர்த்து பிற உரிச்சொற்களில் வல்லினம் மிகாது. அடுத்து அடுக்கு தொடர் இரட்டை கிளவிலும் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர் இரட்டை கிளவிலும் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர் என்ன? வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்ப இதுல வல்லினம் மிகாது. இரட்டை கிளவிக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. பல பல, சட சட, கட கட இவற்றில் அதமே அடுக்கு தொடர்லையும் வல்லினம் மிகாது, இரட்டை கிளவிலையும் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, கல் என்னும் அகிரிணை பன்மை விகுதி சேரும் பொழுது வல்லினம் மிகாதுமா. கல் என்னும்னா என்னது? பொருள் கல் அப்படிலாம் எழுதுறோம்ல, கல் என்னும் விகுதி. இந்த மாதிரி கல் என்னும் விகுதி அகிரிணை பொருள், அகிரிணை பன்மை. இப்ப கல்லுன்னாலே அது பன்மை பொருளுக்கு தான் எழுதுவோம். இப்ப என்னது பொருள்னா அது ஒருமை, பொருள்கள்னா அது பன்மை. அந்த மாதிரி அகிரிணை பொருட்கள், நம்ம உயர்திணை கிடையாது, அகிரிணை பன்மை விகுதி சேரும் பொழுது அந்த இடத்துலயும் நமக்கு என்ன வராது? வல்லினம் மிகாது. இப்ப ஒரு ரிவிஷன் பார்த்துருவோமா? இப்ப இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. சந்திப்பிழையில வல்லினம் மிகிறதும் வல்லினம் மிகா இடங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தெரிஞ்சுன்னா இதுல கண்டிப்பா நீங்க ஒரு மார்க் எடுத்துடலாம். இப்ப பாருங்க, ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணிடுவீங்க. 1 அல்லது 2 கேட்பாங்க. எழுவாய் சொற்களை தொடர்ந்து வல்லினம் மிகாது. அது இது எது என்னும் சுட்டு சொற்களில் அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சங்களில் வல்லினம் மிகாது. இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமைகளில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி என்னும் சொற்களை தவிர்த்து மீதி படி என்னும் விகுதியில் முடியும் அனைத்து சொற்களிலும் வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று அடி அடா என்னும் சொற்களில் வல்லினம் மிகாது.
அடுத்து பாருங்க, உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விதிகளில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்ல வல்லினம் மிகாது. அடுத்து வியங்கோள் வினைமுற்று விகுதியில் வல்லினம் மிகாது. அடுத்து 8 10 தவிர மீதி எண்ணு பெயர்கள் அனைத்திலும் வல்லினம் மிகும். அடுத்து இரண்டாம் சொல்லிட்டேன் நானு. அடுத்து நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பொழுது அமையும் பெயர் தொகையில் நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் மொழிகளில் வல்லினம் மிகாது. அடுத்து உரிச்சொல் தொடர், அது உரிச்சொற்கள் எது எதுனாக்கா சால, தட, தவ என்னும் சொற்களை தவிர்த்து மீதி அனைத்திலும் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர் இரட்டை கிளவிலும் வல்லினம் மிகாது. அதே மாதிரி அஃறிணை பன்மை விகுதி பெற்று வருதுலே கல் அப்படின்னு பொருள்கள், எழுது பொருட்கள், வேற என்ன பொம்மைகள், அந்த மாதிரி வர இடத்துல நமக்கு பொருட்கள், பொம்மைகள், சட்டைகள், நாற்காலிகள், அந்த மாதிரி அஃறிணை பொருள்ல பன்மையா வரும் பொழுது கல் என்னும் பொருள் சேரும். அப்போ வல்லினம் மிகாது. இக்கு பொருட்கள் அப்படின்னு எழுதக்கூடாது. Thank you, all the best.